psychopaths தமிழில் சொல்லணும்னா கொடூரன்கள், கொடூர மனம் படைத்தவர்கள். நம்ம சில சமயம் நியூஸில் பார்த்துருப்போம், நம்மளால ஜீரணிக்க முடியாத அளவுக்கு, நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு, அந்த நியூஸை கூட முழுசாக பார்த்து முடிக்க முடியாத அளவுக்கு கொடூரமான மனித தன்மையற்ற செயல்களை செய்யக்கூடிய சில மனிதர்கள், அவங்கள பற்றி பார்த்துருப்போம். அல்லது நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளோட சர்க்கிள்லேயே இருப்பாங்க, கொஞ்சம் கூட கருணை இல்லாமல், கொஞ்சம் கூட ஒரு கில்ட்டுங்கிறதே இல்லாமல், யாரை வேணாலும் எப்போ வேணாலும் ஏமாத்திட்டு போகக்கூடிய, எந்த ஒரு பெரிய துரோகத்தையும் செய்யறதுக்கு யோசிக்காத மனிதர்களை நம்ம பார்த்துருப்போம். இந்த மாதிரியான மனிதர்களுக்கு தான் சைக்காலஜிஸ்ட் psychopaths அப்படின்னு பேர். பூ கட்டுற சாமிக்கு போடுறதுக்காக பூ கட்டுறதுக்காக வச்சிருந்த பூவை அந்த மன்னருடைய மனைவி வந்து எடுத்து மோந்து பார்த்துருக்காங்க. உடனே பக்கத்துல இருந்த ஒரு பெரிய சாமியார் அல்லது பக்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு வாளை எடுத்து அந்த ராணியுடைய மூக்கை அறுத்துட்டாராம். ஒரு பக்தியினுடைய பக்தி பரவசத்துல செய்த விஷயங்களாக இப்பவும் கூட்டமா உட்காந்து மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அது வந்து ஸ்லைட் சைக்கோபேத்திக் டெண்டன்சி தான் அது. நம்ம கூட்டமா உட்காந்து இந்த மாதிரியான கொடூர கதைகளை கேட்கறது. So out of forty, thirty to thirty five வாங்குறவங்க வந்து ஒரு சிவியர் psychopath. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to books in Tamil. Thomas எரிக்சனோட surrounded by psychopaths அப்படிங்கிற புக்கு தான் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ இந்த புக்குக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த கிளாரிஃபை பண்ணிடுறேன். இந்த psychopaths, இந்த மாதிரி சோஷியோபேத், நார்சிசிஸ்ட், இந்த மாதிரி டேர்ம்ஸ் எல்லாம் யார் மேலே நாம் உபயோகப்படுத்துகிறோம் ஒரு சொசைட்டியா அப்படின்னு பார்த்தா, நமக்கு பிடிக்காத எல்லார் மேலேயும் ரேண்டமாக உபயோகப்படுத்திடுறோம். நமக்கு அவங்கள பிடிக்கல, அவங்க செய்கிற செயல் நமக்கு பிடிக்கல, அவங்க கொண்ட கொள்கை நமக்கு பிடிக்கல, நம்மளால் அவங்கள புரிஞ்சிக்க முடியல, அவங்களால நம்மள புரிஞ்சிக்க முடியல அப்படின்னா அவங்களுக்கு ஏதோ ஒரு மென்டல் ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி, அல்லது அந்த சைக்கலாஜிக்கல் டேர்ம்ஸை வந்து அவங்க மேலே தூக்கி போடுறது இப்போ ரொம்ப காமன் ஆயிடுச்சு. முதல்ல அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறோம், ஒரு நாலேஜை வளர்த்துக்கிறோம், ஒருத்தருக்கு ஒரு ப்ராப்ளம் இருக்குன்னு எஸ்பெஷலி நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதுன்னா அவங்கக்கிட்ட நாம் காட்ட வேண்டியது கருணை தான். அந்த எம்பத்தியோட நம்மளால் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் நம்ம இந்த வேர்ட்ஸை எல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதே நல்லது. ஸோ சைக்கோபேத்தி, psychopaths அப்படிங்கிறது ரீசெண்டாக நைன்டீன் ஃபிஃப்டீஸில் அந்த டேர்ம் அந்த டைம் பீரியடில் காயின் பண்ணப்பட்ட ஒரு டேர்ம். அதனால் இதுக்கு எக்ஸாக்டான தமிழ் வேர்டு என்ன கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. ஆனால் கொடூரன்கள், கொடூர மனம் படைத்தவர்கள்ங்கிறது சரியாக இருக்கும்னு நினச்சேன். ஏன்னா சைக்கோபேத்திங்கிறது மேல் பிஹேவியர் மட்டும் இல்லை, ஃபீமேல் சைக்கோபேத்ஸும் இருக்காங்க. பட் ஓவரால் ரேஷியோ பார்த்தா மேல் சைக்கோபேத்ஸோட எண்ணிக்கை தான் அதிகமாக இருக்குது. ஸோ சைக்கோபேத்தி, ஒருத்தருக்கு சைக்கோபேத்தா இல்லையா அப்படின்னு எப்படி சொல்கிறது அப்படின்னு பார்த்தா, நமக்கு பிடிக்காதவங்களையெல்லாம் ஜென்ரலாக psychopaths அப்படின்னு சொல்ல முடியாது. சரி, நம்ம எல்லாருக்குமே ஒரு விதமான ஏதாவது one or two psychopathic tendencies இருக்கலாம். ஆனால் but we are not psychopaths. அந்த psychopaths அப்படிங்கிறவங்க யார், எதனால் அவங்க இந்த மாதிரியான கொடூரமான செயல்களில் ஈடுபடுறாங்க, அவங்க என்னென்ன மாதிரியான கொடூரமான செயல்கள்ல எல்லாம் ஈடுபடுவாங்க, அவங்க எப்படி ஒரு ஆளை பிடிக்கிறாங்க, எப்படி அந்த பிரேவை ஐடென்டிஃபை பண்ணி அவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வராங்க, நம்ம அவங்கக்கிட்ட இருந்து நம்மளை எப்படி த தற்காத்துக்கிறது அப்படிங்கிறத பற்றின ஒரு டீட்டெயிலான ரீசர்ச் தான் இந்த புக்கு. ஸோ psychopaths என்ன மாதிரி விஷயங்களெல்லாம் அவங்களால பண்ண முடியும், what are they capable of அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது அவங்களோட இன்டெலிஜென்ஸ் லெவலை பொறுத்து அவங்களால என்ன வேணாலும் பண்ண முடியும். கொலை, கொள்ளை, குழந்தைகள்கிட்ட தப்பாக நடந்துக்கிறது, குழந்தைகளை அப்யூஸ் பண்ணுறது, பெண்களை அப்யூஸ் பண்ணுறது, கூட இருக்கிற மனிதர்களை அப்யூஸ் பண்ணி எக்கனாமிக் க்ரைம்ஸில் ஈடுபடுறது, ப்ராமிஸ்கியூவஸ் அவங்களுக்கு நிறைய செக்ஷுவல் தொடர்புகள் இருக்கும். ஸோ அந்த விஷயத்தில் அவங்க வந்து ஒரு நேர்மையாக தன்னுடைய பார்ட்னருக்கு ஒரு நேர்மையாக இருக்க மாட்டாங்க. பல பேர் கூட அவங்க தொடர்பு வச்சுருப்பாங்க. பல குழந்தைகள் அவங்களுக்கு இருக்கும் வேறு வேறு ரிலேஷன்ஷிப் மூலமாக. ஸோ அது அதுக்கப்புறம் இந்த வயலண்ட் க்ரைம்ஸில் ஈடுபடுறது, ஆர்கனைஸ்டு க்ரைம்ஸில் ஈடுபடுறது, ஏன் பெரிய போர்களை வழி நடத்துறது, பெரிய கல்ட் குரூப்பை வச்சுக்கிறது, பெரிய குரூப்பாக மனிதர்களை தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு தூண்டுறது, child abuse, torture, human trafficking, இந்த மாதிரியான ஆர்கனைஸ்டு க்ரைம்ஸில் ஈடுபடுறதுன்னு இவங்க எல்லாத்தையும் பண்ணுவாங்க. சரி, இந்த எல்லா குற்றங்கள்லேயும் ஒரு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து ஒவ்வொரு குற்றத்தில் ஒன் ஆர் டூ குற்றத்தில் சில மனிதர்கள் வந்து ஸ்பெஷலைசேஷன் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் உங்கள் சப்ஜெக்டில் ஸ்பெஷலைசேஷன் பண்ண மாதிரி கிரிமினல்ஸும் ஒவ்வொரு ஏரியாவில் ஸ்பெஷலைஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. ஆனால் இந்த சைக்கோபேத்ஸை ப பார்த்தோன்னா அவங்க வந்து பல கிரிமினல் துறைகள்லேயும் வல்லுநர்களாக இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ ஒன் ஆர் டூன்னு கிடையாது, அவங்க எதை வேணாலும் கற்றுக்கிட்டு எந்த க்ரைமை வேணாலும் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு பிரின்சிபல்னே ஒன்று கிடையாது. ஸோ இப்போது நீங்கள் சொல்கிறத பார்த்தா அப்போ psychopaths எல்லாம் போலீஸோட ரேடாரில் தான் இருப்பாங்க, அவங்கெல்லாம் முக்கால்வாசி ஜெயிலில் தானே இருப்பாங்க அப்படின்னு நாம் நினைக்கக்கூடாது. ஏன்னா ஜெயிலுக்கு போகாத அளவுக்கு ஒரு ரொம்ப வன்முறை, வயலன்ஸ் இல்லாத மாதிரி ஒரு சைலண்ட் கில்லிங்கில் ஈடுபடக்கூடியவங்கள அவங்க அவங்க இருப்பாங்க. கடவுளின் பெயரால் பல குற்றங்களை செய்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ கடவுளின் பெயரால், கடவுள் இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் டூம்ஸ் டே, இன்னைக்கு வந்து எல்லாரும், டேவிட்னு ஒருத்தர் அமெரிக்காவில் இருந்தார். அந்த ஆள் வந்துட்டு பெரிய ஒரு கல்ட் குரூப் வச்சுட்டு இந்த நாளில் எல்லாரும் செத்து போனால் நம்ம எல்லாரும் மோட்சத்துக்கு போகலாம் அப்படின்னு நம்ப வச்சு பெற்றோர்களின் கையாலேயே குழந்தைகளுக்கு சயனைன் கொடுக்க வச்சிருக்காரு. ஸோ ஏதோ ஒரு புனித பிம்பத்தை, கடவுளை, நாட்டை, மொழியை, மதத்தை, ஏதோ ஒரு புனித பிம்பத்தை முன் வச்சு இவங்க சொல்கிற கட்டுக்கதைகள் பல பேரை தற்கொலைக்கு தூண்டும். ஸோ அந்த மாதிரியான psychopaths இருக்காங்க. அல்லது ஒரு வீட்டுக்குள்ள ஒரு பர்சனலாக ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஏமாற்றி அவங்களோட பணத்தெல்லாம் சுருட்டிக்கிறது, அவங்களுடைய வாழ்க்கையில் அவங்களுக்கு அவங்கள ஃபுல் அண்ட் ஃபுல் கேப்சர் பண்ணி வச்சுக்கிறது, அவங்கள எமோஷனல் அடிமைகளாக வச்சுக்கிறது, செக்ஷுவல் அடிமைகளாக வச்சுக்கிறது, ஃபினான்ஷியல் அடிமைகளாக வச்சுக்கிறது, இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடக்கூடிய சைக்கோபேத்ஸும் இருக்காங்க.
ஸோ இது வந்து சில சமயம் கல்ச்சுரலி அங்கீகரிக்கப்பட்ட விஷயமா கூட இருக்கும். ஸோ கல்ச்சுரலி இதை அங்கீகரிக்கிறாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். இப்போ நீங்கள் இந்த பிக்சரில் பார்த்துருக்க பார்த்துட்ருக்கிறது வந்து இத்தாலியில் ஒரு இடம், கொலோசியம்னு ஒரு இடம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா மனிதர்களும் அந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சுற்றி உட்காந்துக்கிட்டு அங்கே ஜெயிலில் இருக்கிறவங்களையும் அடிமைகளாக பிடித்து வரப்பட்ட பட்டவங்களையும் அந்த கொலோசியமில் உள்ளே விட்டுடுவாங்க. ஸோ அங்கே அவங்களுக்குள்ள என்ன போட்டி அப்படின்னா யார் யாரை கொல்றது அப்படிங்கிறது தான் போட்டி. அந்த ஜெயில் ஜெயிலில் இருக்கக்கூடிய கைதிகள் அல்லது அடிமைகள் ஒருத்தர் ஒருத்தர் கொன்னுக்கணும், அதை ஊரே உட்காந்து வேடிக்கை பார்க்கும். ஸோ இந்த மாதிரியான செயல்கள்லாம் ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ கல்ச்சுரலி அந்த மாதிரியான சைக்கோபேத்தி ஒரு காலகட்டத்தில் அங்கீகரிக்கப்பட்டதாக இருந்திருக்கு. ஸோ இன்னொரு கதை வந்து நான் கேட்டிருக்கேன். ஒரு மன்னன் அவருடைய மனைவி ரெண்டு பேரும் சிவபக்தர்கள். அவங்க ஒரு கோயிலுக்கு போயிருக்காங்க. அந்த கோயிலில் பூ கட்டுற, சாமிக்கு போடுறதுக்காக பூ கட்டுறதுக்காக வச்சுருந்த பூவை அந்த மன்னருடைய மனைவி வந்து எடுத்து மோந்து பார்த்துருக்காங்க. உடனே பக்கத்தில் இருந்த ஒரு பெரிய சாமியார் அல்லது பக்தர் வந்து என்ன பண்ணிட்டாரு, ஒரு வாளை எடுத்து அந்த ம ராணியோடைய மூக்கை அறுத்துட்டாராம். இந்த மன்னன் வந்து பார்த்துருக்காரு, ராணி வந்து மூக்கு அறுப்பட்டு கிடக்குறாங்க. கேட்ட உடனே என்ன ஆச்சுன்னு கேட்டோடனே அவள் வந்து சிவனுக்கு வச்சிருந்த பூவை எடுத்து முகந்து பார்த்துட்டா, இது எவ்வளோ பெரிய குற்றம் அப்படின்னு சொன்னோடனே அந்த மன்னன் வந்துட்டு நீ பண்ணது தப்பு, மன்னன் அந்த கையை தான் முதல்ல வெட்டணும், அந்த பூவை எடுத்த கையை தான் முதல்ல வெட்டணும் அப்படின்னு சொல்லி கையை வெட்டிட்டாராம். ஸோ இதெல்லாம் வந்து சமூகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சைக்கோபேத்தி. இன்றைக்கும் கூட அந்த கதையை நம்ம சொல்லி அந்த கதையை வந்து பக்தி கதையாக சிலாகிக்கக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. இது எல்லா மதத்துலேயும் இந்த மாதிரியான கதைகள் இருக்குது. இது வந்து ஹிந்து மதத்தில் தான் இருக்குது, கிறிஸ்டியானிட்டியில தான் இருக்குது, இஸ்லாமில் தான் இருக்குது, மர்மான்ல தான் இருக்குது, இதில் தான் ஜூடாயிசமில் தான் இருக்குது. எல்லாம் நீங்கள் எனி நேம் it, எந்த மதத்தில் வேணாலும் இந்த மாதிரியான புனிதப்படுத்தப்பட்ட பிம்பங்களை சொல்லும் பொழுது இந்த மாதிரியான கதைகள் ஒரு பக்தியினுடைய பக்தி பரவசத்தில் செய்த விஷயங்களாக இப்போவும் கூட்டமாக உட்காந்து மக்கள் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதை வந்து ஸ்லைட் சைக்கோபேத்திக் டெண்டன்சி தான் அது, நம்ம கூட்டமாக உட்காந்து இந்த மாதிரியான கொடூர கதைகளை கேட்கறது. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு இண்டிவிஜுவலாகவும் சரி, ஒரு குரூப்பாக ஒரு இனக்குழுவாகவும் சரி, எல்லா மனிதர்கள்கிட்டையும் எல்லா குரூப்கிட்டையும் ஒரு ஸ்லைட் சைக்கோபேத்திக் டெண்டன்சிங்கிறது இருக்குது. ஆனால் அவங்களெல்லாம் நம்ம psychopaths அப்படின்னு நேம் பண்ணிட முடியாது அப்படிங்கிறாங்க சைக்காலஜிஸ்ட். அவங்க வந்து ஒரு இருபது பாயிண்ட் கொண்ட ஒரு செக்லிஸ்ட்டை கொடுத்துருக்காங்க. அந்த இருபது பாயிண்டில் ஒவ்வொன்றுத்துக்கும் ரெண்டு ரெண்டு மார்க்கு கொடுத்துட்டே வந்து so out of forty thirty to thirty five வாங்குறவங்க வந்து ஒரு சிவியர் சைக்கோபேத் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு மேலே இருக்கிறவங்க டெஃபினெட்லி psychopaths. அவங்க வந்து கண்டிப்பாக இதர் அவங்களால பெரிய அழிவுகள் ஆல்ரெடி நடந்திருக்கும், அல்லது அவங்க ஜெயிலுக்கு பின்னாடி இருப்பாங்க, இல்லைன்னா இப்போ பெரிய அழிவுகளை பண்ணிட்டு இருப்பாங்க. அதில் ஒன்றும் நமக்கு சந்தேகமே வேணாம். ஸோ அந்த செக்லிஸ்ட் என்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம்.
ஸோ நம்பர் ஒன் என்னென்னா, சைக்கோபேத்ஸ்க்கு ஒரு கிளிப், ஒரு ஸ்பெஷல் சாம் இருக்கும். அதாவது ரொம்ப அட்ராக்டிவாக இருப்பாங்க, நல்லா பேசுவாங்க, அடிக்கடி சிரிப்பாங்க, எல்லாரையும் அந்த வசீகரிக்கக்கூடிய அந்த வசீகரத்தன்மை அவங்களுக்கு இருக்கும், நம்பர் ஒன். ஸோ இதை தான் நான் சொன்னேன். இப்போ நான் இதை சொன்ன உடனே உங்களுக்கு எத்தனை பேர் ஞாபகத்துக்கு வராங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் நாலு பேர் ஞாபகத்துக்கு வரலாம், உங்கள் டீச்சர்ஸில் நாலு பேர் ஞாபகத்துக்கு வரலாம், உங்கள் ஆஃபீஸ் குரூப்பில் வரலாம், ஏன் நீங்களே கூட அந்த மாதிரியான ஒரு பர்சனாக இருக்கலாம். ஸோ இந்த ஒரு பாயிண்ட்டை மட்டும் வச்சுட்டு இவங்க எல்லாரும் psychopaths அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ பட் அந்த ஸ்பெஷல் சாம், அந்த ஒரு அட்ராக்டிவ்னஸ் அப்படிங்கிறது சைக்கோபேத்ஸோட one of the important quality. அப்போ தான் அவங்க வந்து இரையை பிடிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு பாயிண்ட்டை வச்சு சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஒரு பாயிண்ட் ஒருத்தருக்கு வந்து நல்ல அட்ராக்டிவாக எந்த குரூப்பில் இருந்தாலும் எல்லாரையும் வசீகரிக்கக்கூடிய தன்மையோட, ஒரு பார்ட்டி ஹால்குள்ளே போகிறாங்க, ஒரு புது இடத்துக்கு போகிறாங்க, எல்லாரையும் டக்குன்னு அவங்களால வசீகரிக்க முடியுதுன்னா அதுக்கு ரெண்டு பாயிண்ட். இல்லை அப்படி இல்லை, சில சமயம் அவங்களுக்கு பிடிச்ச பார்ட்டிஸில் அவங்களால வசீகரிக்க முடியும், ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக எல்லா இடத்துலையும் அவங்களால பண்ண முடியாதுன்னா அதுக்கு ஒரு பாயிண்ட். அந்த மாதிரி கொடுத்துக்கணும் அப்படிங்கிறாங்க சைக்காலஜிஸ்ட். ரெண்டாவது சைக்கோபேத்திக் கேரக்டர் வந்து கிராண்டியாசிட்டி. அதாவது ஒரு செல் ஒரு ஹையர் செல்ஃப் இமேஜ்னு சொல்லலாம். இங்கே எல்லாத்த விட நான் தான் பெருசு, நான் எல்லாம் I deserve every thing, நான் தான் ஒரு பெரிய ஒரு ஆள் அப்படின்னு நினச்சிக்கிறது. என்ன எனக்கு கீழே தான் எல்லாமே, எந்த சட்டமும் என்னை கட்டுப்படுத்த முடியாது, எல்லா சட்டமும் எனக்கு கீழே தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த கிளாசிக் நார்சிசிஸ்டிக் மைண்ட் செட். மூணாவது lack of remorse or guilt. நம்ம எல்லாருமே தப்பு செய்வோம், நம்ம எல்லாருமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் போய் சொல்லிடுவோம், யாரையாவது புண்படுத்திடுவோம். ஆனால் புண்படுத்திட்டேன் அப்படின்னு நமக்கு தெரியும் பொழுது நமக்கு ஒரு கில்ட் வரும் இல்லையா, சே நம்ம தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் அதை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைப்போம் இல்லையா. அந்த கில்ட்டே இல்லாதவங்க psychopaths. அதை வந்து ஒரு எமோஷனல் வறட்சி, எமோஷனல் பாவர்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க சைக்காலஜிஸ்ட். ஸோ அந்த tendency, that is tendency number three. Number four is carelessness or lack of empathy. இப்போ எம்பத்திக்கு வந்து எது அளவுகோல்? மதர் தெரசாவோட கம்பேர் பண்ணி பார்க்குறோன்னு வைங்களேன், நம்மலாம் பெரிய எம்பத்தட்டிக் பர்சன்னு சொல்ல முடியாது. நம்ம அடுத்தவங்களை காக்கிறதுக்காக நம்ம வாழ்க்கையை ஒன்றும் தியாகம் பண்ணிடல. இருந்தால் கூட ஒரு லெவல் ஆஃப் ஒரு கருணை நம்மளுக்கு இருக்குது. இப்போ யாராவது அடிபட்டு கிடக்குறாங்க, ரத்தம் வழிஞ்சிட்டு இருக்கு, வலியில் துடிக்கிறாங்க, பெரும் வேதனையில் இருக்கிறாங்க, பெரிய மன வேதனையில் இருக்காங்க, அவங்க வீட்டில் ஒரு துக்கம் நடந்து போச்சு, அப்படி நடக்கும் பொழுது ஐயோ பாவம் அப்படின்னு உங்களுக்கு பதறிச்சுன்னா that is not psychopathic, then you are not a psychopath. ஆனால் அப்படி இல்லாமல் how interesting, நல்லா இருக்கேன், இவன் இப்படி துடிக்கிறத பார்க்கறதுக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு ஒருத்தருக்கு தோணுச்சுன்னா அவங்க தான் psychopath. Point number five, they are pathological liars. கொஞ்சம் கூட ஒரு வெக்கமே இல்லாமல் சந்தோஷமாக யா அப்படியே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான பொய்களை சொல்லுவாங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த புக்கில் ஆத்தர் அதெல்லாம் எழுதலை. இன்னும் நிறையா சைக்கோபேத்திக் ரியல் கேஸ் பற்றின புக்ஸ் எல்லாம் இருக்குது. அதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்களால ஒரு ட்ரெயின்டு சைக்காலஜிஸ்ட் அல்லது எக்ஸ்பீரியன்ஸ்டு போலீஸ் ஆஃபீஸரே நம்ப முடியாத அளவுக்கு, அதாவது அவங்களாலேயே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கான பெரிய பொய்களை ரொம்ப இலகுவாக அவங்களால அப்படியே சொல்லிக்கிட்டே இருக்க முடியும். அப்படியே கதை பின்னி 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 பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா இப்போ பொய் சொல்கிறதுங்கிறது நார்மலாக எல்லாருக்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு டெண்டன்சி தான். நம்ம எல்லாருமே ஒரு ஒயிட் லைஸ் சொல்லியிருப்போம். நம்ம அப்பா அம்மாக்கிட்ட சொல்லியிருப்போம், டீச்சர்கிட்ட சொல்லியிருப்போம், மேனேஜர்கிட்ட சொல்லியிருப்போம், தலைவலிக்குதுன்னு பொய் சொல்லியிருப்போம், ஏதாவது ஒன்று சொல்லியிருப்போம். ஸோ பொய்யே சொல்லாதவங்க யாராவது இருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. பட் எல்லார் மனிதர்களும் அப்பப்போ கொஞ்சம் தேவைக்கு தகுந்த மாதிரி சில பொய்களை சொல்லக்கூடியவங்க தான். ஆனால் ஒரு பொய்யால் இன்னொருத்தரோட வாழ்க்கையை கெட்டு போகுது அப்படின்னு நினைக்கும் போது நமக்கு ஒரு கில்ட்டு வரும். ஐயோ அதை செய்யக்கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு ஒரு எச்சரிக்கை உணர்வு வரும். அந்த உணர்வும் இல்லாமல் எவ்வளவு ஒரு கொடூரமான செயல்களையும் செய்வதற்கு எப்படிப்பட்ட பொய்களையும் சொல்லக்கூடியவர்கள் இந்த psychopaths. ஸோ அகைன் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மாதிரியான ஒரு ஒரு பொய்யை சொல்லி அடுத்தவங்க வாழ்க்கை கெட்டு போகிறது அளவுக்கு ஒருத்தர் பொய் சொல்லிடுறாங்கன்னு வைங்களேன், you should give them one point. ஆனால் இதுவே தான் அவங்களோட டெண்டன்சி, அவங்களோட கேரக்டரிஸ்டிக்கே இதுதான், எப்போவுமே அவங்க இதான் பண்ணிகிட்டு இருப்பாங்கன்னா then you give them two point. அப்படி தான் நம்ம இந்த செக்லிஸ்ட்டை அணுகணும் அப்படின்னு சொல்கிறாரு. Number six, they are very cunning and manipulative. அதாவது தங்களை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத இவங்க எளிதாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதை வச்சு இவங்க அந்த மனிதர்களை மேனிப்புலேட் பண்ணி தங்களுக்கு தேவையான காரியங்களை சாதிச்சுக்கிட்டு கொஞ்சம் கூட கில்ட் இல்லாமல் போய்கிட்டே இருப்பாங்க. Number seven is shallow affect or supervish superficial emotions அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சைக்கோபேத்ஸ்க்கு வந்து ஒரு டீப் எமோஷன்ஸே இருக்காது. அதாவது நல்ல பாசிட்டிவான எமோஷனும் இருக்காது, நெகட்டிவானதும் இருக்காது. இவங்களுக்கு எதை பற்றியும் கவலை இருக்காது, பயம் இருக்காது, ஒரு கருணையும் இருக்காது, பயமும் இருக்காது. எந்த செயல்களையும் செஞ்சுட்டு அதுக்கு ஒரு விளைவுகள் என்ன ஆகுமோ அப்படிங்கிறத பற்றிலாம் இவங்க யோசிக்க மாட்டாங்க. ஸோ பயமில்லாத ஒரு துணிகரமான மாவீரன் மாதிரியான காரியங்களையும் இவங்க செய்து நான் உங்களை வியக்க வைப்பாங்க. ஆனால் அதே டெண்டன்சினால தான் இவங்க வந்து கொடூரமான குற்றங்களையும் செய்கிறாங்க. Number eight is impulsivity. அவங்க நினச்சது நினச்ச நேரத்தில் நடக்கணும். அந்த ஃப்யூச்சருக்காக வெயிட் பண்ணுறது, ஃப்யூச்சருக்காக சேர்த்து வைக்கிறது, இதை நாம் இப்படி செஞ்சுட்டா ஃப்யூச்சரில் என்ன ஆகும், நம்ம குழந்தைகளோட வாழ்க்கை என்ன ஆகும், நம்ம குழந்தைங்களை பற்றி சொசைட்டி என்ன நினைக்கும், இதை பற்றிலாம் அவங்க யோசிக்கவும் மாட்டாங்க, சேவ் பண்ணவும் மாட்டாங்க. யாரை வேணாலும் எப்போ வேணாலும் ஏமாற்றி பணத்தை, யார் பணத்தை வேணாலும் அனுபவிச்சுக்கலாம், எதுக்கு சேவ் பண்ணோம் அப்படிங்கிற மைண்ட் செட் தான் இவங்களுக்கு இருக்கும். அடுத்தது இவங்களுக்கு புவர் பிஹேவியரல் கண்ட்ரோல். ஏதாவது ஒன்று செய்யணும்னு நினச்சா, ஒரு கொடூரமான வார்த்தை சொல்லணும்னு நினச்சா உடனே சொல்லிடுவாங்க. ஸோ எந்த மாதிரியான கோபம் வந்து ஒரு குயிக்காக வயலண்ட் அட்டாக்காக, ஃபிசிக்கல் அட்டாக்காக மாறிடும்.
அதே மாதிரி இவங்களுக்கு கோவம் வரும், அப்படியே போயிடும். அப்படியே சுவிட்ச் ஆன் பண்ணி ஆஃப் பண்ண மாதிரி இவங்களால பண்ண முடியும். ஸோ இவங்களுக்கு கோவம் வரும்பொழுது அவங்க உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தையிலையோ அல்லது அவங்க ஃபிசிக்கலாக மற்றவங்கள அட்டாக் பண்ணுறதுலையோ அவங்களுக்கே எந்த கண்ட்ரோலும் இருக்காது. அவங்களால எது வேணாலும் பண்ணிட முடியும். அடுத்தது number ten is they have a need for stimulation. ஒரு கான்ஸ்டன்ட் ஸ்டிமுலேஷன் இவங்களுக்கு தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஸோ ஸ்டிமுலேஷன் போது ட்ரக் அடிக்ஷன் மட்டும் கிடையாது, பல விதமான அடிக்ஷன்ஸ் பற்றி நம்ம பேசியிருக்கோம். ஒரு கேமிங் அடிக்ஷன்லேருந்து அல்லது இன்னொருத்தரை டார்ச்சர் பண்ணி இன்னொருத்தருக்கு ஒரு துன்பம் கொடுத்து அதை பார்த்து சந்தோஷப்படுற அடிக்ஷன், அனிமல்ஸை எடுத்து டார்ச்சர் பண்ணி சந்தோஷப்படுற அடிக்ஷன், இந்த மாதிரி ஏதாவது ஒரு அடிக்டிவ் டெண்டன்சி, ஏதாவது ஒரு விஷயத்துக்கு இவங்க அடிக்ஷ அடிக்டடாக இருப்பாங்க. Number eleven, they are very irresponsible. பொறுப்பு அப்படிங்கிறதே இவங்களுக்கு இருக்காது. தன்னை பற்றி தன்னோட ஃப்யூச்சரை பற்றியும் ஒரு பொறுப்பு இருக்காது. தன்னோட குழந்தைகளுக்கும் இவங்க பொறுப்பு எடுத்துக்க மாட்டாங்க. ஸோ குழந்தைய பெற்று போட்டுக்கிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. ஒரு குழந்தைய, அவங்கள பெத்த குழந்தைய கூட பல மணி நேரம் சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம விட்டுட்டு எங்கேயோ போகிறதுக்கு இவங்களால முடியும். கொஞ்சம் கூட அவங்க பொறுப்பு எடுத்துக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான பெற்றோர்களை பற்றி நீங்கள் பேப்பர்லெல்லாம் படிச்சிருப்பீங்க. எப்படி விட்டுட்டு போனாங்க அப்படின்னு யோசிப்பீங்க. That is the psychopathic tendency. அடுத்தது இவங்களுக்கு ஏர்லி பிஹேவியர் ப்ராப்ளம் இருந்திருக்கும். அதாவது ஒரு பன்னிரெண்டு வயதுக்கு குறைவாக அவங்க இருக்கும் பொழுதே பல பேரில் மற்ற பசங்களோட வெட்டியாக வம்பிழுத்து சண்டை போடுறது, அடுத்தவங்க வீட்டில் வேணும்னே கல்லெறியறது, அனிமல்ஸை எடுத்து டார்ச்சர் பண்ணுறது, நெருப்பு பற்றி போட்டு இன்னொருத்தருக்கு வந்து பொருட்களுக்கும் ஆட்களுக்கும் அனிமல்ஸ்க்கும் சேதம் விளைவிக்கிறது, இந்த மாதிரியான டெண்டன்சிஸ் உங்களுக்கு. ஸோ பெரும்பாலான psychopaths பார்த்தீங்கன்னா பன்னெண்டு வயசுக்கு முன்னாடியே செக்ஷுவல் ஆக்டிவிட்டீஸில் அவங்களுக்கு ஒரு பரிச்சயம் இருந்திருக்கு. இதர் வேறு யாராலையாவது அவங்களுக்கு அது ஏற்பட்டிருக்கலாம், அல்லது அவங்களாவே அதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து கற்றுக்கிட்டு இருக்கலாம். நம்பர் தேர்ட்டீன், இவங்க எல்லாருக்குமே ஒரு ஆன்டி சோஷியல் பிஹேவியர் இருக்குது. அதாவது ஒரு சொசைட்டியாக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கு நமக்கு ஒரு சில பொறுப்புகள் இருக்குது. இப்போ இந்த சொசைட்டி தான் எனக்கு இந்த எலக்ட்ரிசிட்டி கொடுத்துருக்கு அப்படின்னா நான் மாதம் மாதம் எலக்ட்ரிசிட்டி பில் கட்டணும், அப்போ தானே எல்லாருக்குமே எலக்ட்ரிசிட்டின்னு ஒன்று கிடைக்க முடியும். நான் இந்த ரோடை யூஸ் பண்ணுறேன், ரோட் டேக்ஸ் கட்டணும். இதெல்லாம் இவங்க பண்ணவே மாட்டாங்க. பெரும்பாலானவங்க வந்து ஒழுங்காக டேக்ஸ் கட்டியிருக்க மாட்டாங்க. They might owe lot of money to the government. இப்போ ஒரு இடத்துல போய் சாப்பிடணுன்னா பணம் கொடுக்கணும்னு நினைக்க மாட்டாங்க. நாலஞ்சு பேராக போய் சாப்பிடும் போது அவங்க பர்ஸையே எடுக்க மாட்டாங்க. நான் எதுக்கு பணம் கொடுக்கணும், அவன் பணம் கொடுக்கட்டும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய மைண்ட் செட்டாக இருக்கும். Number fifteen, sexual promiscuity. இவங்களுக்கு தங்களுடைய எந்த ஒரு நபரோடையும் ஒழுக்கமாக ஒரு குடும்பம் நடத்தக்கூடிய டெண்டன்சி இவங்களுக்கு இருக்காது. Number sixteen is lack of realistic long term long term goals. So long ஃப்யூச்சரை பற்றி இவங்க யோசிக்கவே மாட்டாங்க. ஸோ இவங்களுக்கு பெரிய லாங் டேர்ம் கோல்ஸ்லாம் எதுவுமே இருக்காது. Number seven, failure to accept responsibilities. தனக்குன்னு ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பொறுப்பு கொடுத்தா அதை செய்ய மாட்டாங்க. அதாவது வேலைன்னு ஒன்று எடுத்துப்பாங்க, மாதம் மாதம் அப்போ தானே சம்பளம் வரும், அதுக்காக எடுத்துப்பாங்க. ஆனால் அந்த வேலை இடத்துல வேலை செய்யாமல் எப்படி ஏமாத்துறது அப்படிங்கிறத பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுருப்பாங்க. அதுக்கு யோசிக்கிறதுக்கு தான் அவங்க நிறையா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்களே ஒழிய இந்த வேலையை எப்படி சரியாக செய்யறதுன்ற யோசிக்கிறதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்தது ஜுவனைல் டெலிக்வென்சி. ஸோ சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே அவங்க வந்து பல கிரிமினல் குற்றங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. ஸோ பதினைந்து வயதுக்கு முன்னாடியே ரேப், ராபரி, அசால்ட் அந்த மாதிரியான குற்றங்களில் ஈடுபட்டிருப்பாங்க. Number nineteen is breaking parole. அதாவது ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்தா அதையும் மதிக்க மாட்டாங்க. சிஸ்டம் வந்து இவங்க இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி இவங்களை ஒரு ஜுவனைல் ஸ்கூலில் போடுறாங்க, அங்கே ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது, அல்லது அவங்க ஜெயிலுக்கு போகிறாங்க, அந்த ஜெயிலில் வந்து பரோல் கொடுக்குறாங்க அப்படின்னா மற்ற கைதிகள் வந்து அவங்களும் கூட குற்றம் செஞ்சுட்டு ஜெயிலுக்கு வந்தவங்க தான். இருந்தாலும் நம்ம அதுக்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, நம்ம கரெக்டாக திரும்பி போயிடணும், அந்த பனிஷ்மெண்ட் காலத்தை எவ்வளோ சீக்கிரம் முடிச்சுட்டு நம்ம போய் ஒரு நல்ல வாழ்க்கையை ஆரம்பிக்கணுமோ வா ஆரம்பிக்கணும்னு மற்றவங்க நினைப்பாங்க. ஆனால் இவங்க வந்து நீ என்னடா எனக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்குறதுன்னு சொல்லி தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருப்பாங்க. Number twenty is criminal versatility. So மற்ற எல்லா கிரிமினல்ஸும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன் ஆர் டூ விஷயங்களில் ஒரு அல்லது ரெண்டு கிரிமினல் குற்றங்களில் செய்கிறத தான் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க. ஆனால் இந்த சைக்கோபேத்ஸால் எந்த விதமான கிரிமினல் குற்றங்களையும் கொஞ்சம் கூட கில்ட் இல்லாமல் செய்ய முடியும். ஸோ இந்த ஒவ்வொன்றுத்துக்கும் ஒருத்தர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக இதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. They they never take responsibility. அவங்களுக்கு அந்த குணம் இருக்குது, எப்பொழுதுமே அவங்களுக்கு எந்த விஷயத்துலையும் பொறுப்பு இல்லைன்னா அதுக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுக்கணும். இல்லை அவங்க சில சமயங்களில் பொறுப்பு எடுத்துப்பாங்க, ஆனால் பெரும்பாலும் பொறுப்பு எடுத்துக்கிறது இல்லை அப்படின்னா அவங்களுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த செக்லிஸ்டில் வந்து பாயிண்ட் கொடுத்துக்கிட்டே வந்து தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்க்கு மேலே வாங்குற ஒருத்தர் psychopaths. இப்போ நீங்கள் இதை கேட்ட உடனே, இந்த செக்லிஸ்ட்டை கேட்ட உடனே, ஐயோ நான் கூட சில சமயங்களில் பொய்யெல்லாம் சொல்லியிருக்கேனே, நான் கூட பொறுப்பு இல்லாமல் நடந்திருக்கேனே, நான் கூட இப்படி பண்ணிட்டேனே, நான் கூட அவங்களோட மனசை நோகடிச்ச மாதிரி பேசிட்டுட்டேனே, ஒருவேளை நான் சைக்கோபேத்தாக இருப்பேனோ அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா நீங்கள் ஒரு சைக்கோபேத் இல்லை. ஏன்னா அந்த சைக்கோபேத்ஸுங்கிறவங்களுக்கு ஒரு கில்ட்டுங்கிறதே இல்லை. அவங்க எதை செஞ்சாலும் அதுக்காக ஐயோ அப்படின்னு பதறவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு எமோஷ்னல் பாவர்ட்டி இருக்குது. ஸோ நான் இப்படி தான் பண்ணுவேன், ஏன் பண்ண தான் செய்வேன், எவனால் என்ன என்ன செய்ய முடியும் அப்படின்னு கொஞ்சம் கூட கில்ட் இல்லாமல் உங்களால் ஆமாம் நான் இதை தான் செய்வேன், நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங் மேன் போல இருக்கே அப்படின்னு தோணுச்சுன்னா அப்போ தான் நீங்கள் சைக்கோபேத். ஸோ இதில் ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் ஒருத்தர் வாங்கினாலே அதுவே ஒரு டேஞ்சரஸ் லெவல் ஆஃப் சைக்கோபேத்தி தான். அவங்க கூட இருக்கக்கூடிய மனிதர்களை அவங்க ஓட விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். எல்லாருடைய நிம்மதியும் கெடுத்து அந்த அவங்க ஒரு வீட்டுக்குள்ளே இருக்காங்கன்னா அந்த வீட்டில் யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது. அந்த ஃபேமிலியில், அந்த ஆஃபீஸில் யாருக்கு எப்போ அவங்க வந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு இழுத்து விடுவாங்கன்னே சொல்ல முடியாது. உங்கள் ஒர்க்குக்கு அவங்க கிரெடிட்ஸ் எடுத்துப்பாங்க, உங்கள் மூஞ்சிக்கு முன்னாடி போய் சொல்லுவாங்க, உங்களுக்கு பெரிய ஒரு பாதகம் வரப்போகுதுன்னு தெரிஞ்சும் அந்த துரோகத்தை பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி பாயிண்ட்ஸ் இருந்தாலே அவங்க இப்படி தான் இருப்பாங்க அப்படிங்கிறாரு. ஸோ தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ்னா they are definitely violent criminals. Thirty five and அபோவ்னா நீங்கள் சும்மா போயிட்டு இருந்தால் கூட அவங்க உங்களை குத்தி மூஞ்ச ஒடிக்கிறவங்களா இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட் புக், அதில் நான் இன்னொரு நாள் அதை பற்றி பேசுகிறேன். அந்த அந்த கேசஸ் எல்லாம் எப்படி இருக்கும், அவங்களோட ரியல் லைஃப் கேஸ், அந்த எக்ஸ்பீரியன்சஸ், சைக்காலஜிஸ்டோட எக்ஸ்பீரியன்ஸை பற்றிலாம் இன்னொரு நாள் பேசுகிறேன். ஆனால் இந்த புக் வந்து ப்ரைமரி ப்ரைமரிலி எதில் ஃபோக்கஸ் ஆகிருக்குன்னா, நம்ம வந்து சரௌண்டட் பை இடியட்ஸ் பார்த்தோம் இல்லையா, நாலு வகையான மனிதர்கள் இருக்காங்க. ரெட், Green, blue and yellow personalities இருக்காங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த மனிதர்களை அவங்களோட வீக்னஸை யூஸ் பண்ணி இந்த psychopaths எப்படி யூ எப்படி வந்து உபயோகப்படுத்திக்கிறாங்க, எப்படி உங்களை பிரிவாக்கிக்கிறாங்க, அதிலிருந்து நீங்கள் எப்படி தப்பிச்சுக்கிறது அப்படிங்கிறது தான் இந்த புக்குடைய ப்ரைமரி ஃபோக்கஸ்.